நம்ம சருமத்தை இயற்கையாகவே அழகாக வைத்துக் கொள்ள வேண்டுமா? அப்போ நம்ம சமையலறையிலேயே இருக்கும் ஒரு சாதாரண காய்கறி உங்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்யும். அதுதான் தக்காளி. ஆமாம், நீங்க தினமும் சாப்பிடும் தக்காளி உங்க முக அழகுக்கு மிகச் சிறந்தது. இதில் vitamin K, vitamin A, citric acid, malic acid எல்லாம் இருக்கு. இந்த நேச்சுரல் இன்கிரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்க சருமத்தில் இருக்கும் இறந்த செல்களை நீக்கி, கரும்புள்ளிகளை குறைத்து, எண்ணெய் பசையை கட்டுப்படுத்தி, சருமத்தை பளபளப்பாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்க உதவுகின்றன. இப்போ நாம பார்க்கலாம், தக்காளியை வைத்து எப்படி வீட்டிலேயே அருமையான ஃபேஸ் பேக்ஸ் செய்யலாம்னு. முதல்ல தக்காளி தேன் தயிர் காம்பினேஷன். இது ட்ரை ஸ்கின் உள்ளவங்களுக்கு பெர்ஃபெக்ட். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாறு எடுத்துக்குங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன், சிறிதளவு தயிர் கலந்து முகத்தில் தடவுங்க. இருபது நிமிடம் வைத்திருந்து குளிர்ந்த தண்ணீரில் கழுவுங்க. தேன் மாய்ஸ்சர் கொடுக்கும், தயிர் ஜென்டில் எக்ஸ்ஃபோலியேஷன் செய்யும், தக்காளி பிரைட்டனிங் எஃபெக்ட் கொடுக்கும். அடுத்தது ஆயிலி ஸ்கின் உள்ளவங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான தக்காளி முல்தானி மெட்டி எலுமிச்சை பேக். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாறு, ஒரு டீஸ்பூன் முல்தானி மெட்டி, அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து பேஸ்ட் மாதிரி செய்யுங்க. இது எக்ஸஸ் ஆயில் அப்சார்ப் பண்ணும், போர்ஸை டைட்டன் பண்ணும், பிளாக் ஹெட்ஸ் ரெடியூஸ் பண்ணும். முல்தானி மெட்டி கிளே ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, அது டீப் கிளென்சிங் கொடுக்கும். மஞ்சள் காம்பினேஷன் கூட அருமையா ஒர்க் ஆகும். தக்காளி சாறுல அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் கலந்து பதினைந்து நிமிடம் ஃபேஸ்ல வைங்க. மஞ்சள் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, ஆக்னி பிரிவென்ட் பண்ணும், ஸ்கின் க்ளோ கொடுக்கும். சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க கற்றாழை காம்பினேஷன் ட்ரை பண்ணலாம். இரண்டு டேபிள் ஸ்பூன் தக்காளி சாறு, ஒரு ஸ்பூன் கற்றாழை ஜெல் கலந்து அப்ளை பண்ணுங்க. இது சூதிங் எஃபெக்ட் கொடுக்கும், இரிட்டேஷன் ரெடியூஸ் பண்ணும். இப்போ பார்க்கலாம் தக்காளி நம்ம சருமத்துக்கு என்ன என்ன நன்மைகள் கொடுக்குதுன்னு. முதல்ல கிளென்சிங் பெனிஃபிட்ஸ். தக்காளியில் இருக்கும் நேச்சுரல் ஆசிட்ஸ் இறந்த செல்கள், அழுக்குகள், தூசி எல்லாத்தையும் நீக்கி சருமத்தை சுத்தப்படுத்துகிறது. இது ஜென்டில் எக்ஸ்ஃபோலியேஷன் கொடுத்து ஸ்கின் டெக்ஸ்சர் இம்ப்ரூவ் பண்ணும். ஆயில் கண்ட்ரோல் கூட மிக முக்கியம். அதிகப்படியான எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி பிம்பிள்ஸ், ஆக்னே ஃபார்மேஷன் பிரிவென்ட் பண்ணும். எஸ்பெஷலி டி ஜோன் ஏரியால ஆயில் செக்ரேஷன் அதிகமா இருக்கும். அங்க தக்காளி அப்ளிகேஷன் மிக எஃபெக்டிவா ஒர்க் ஆகும். ஸ்கின் பிரைட்டனிங் பெனிஃபிட்ஸ் பற்றி பேசுனா, வைட்டமின் கே, வைட்டமின் ஏ நிறைந்துள்ளதால் pigmentation, dark spots, uneven skin tone எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணி சருமத்தை பிரகாசமாக்கும். ரெகுலர் யூஸ் பண்ணா நேச்சுரல் க்ளோ கிடைக்கும். ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் கூட இருக்கு. Anti oxidants free radicals fight பண்ணி ப்ரீமெச்சூர் ஏஜிங்கை ப்ரிவென்ட் பண்ணும். Fine lines, wrinkles formation slow down ஆகும். கொலாஜன் ப்ரொடக்ஷன் ஸ்டிமுலேட் பண்ணி ஸ்கின் எலாஸ்டிசிட்டி மெயின்டைன் பண்ணும். இன்ஸ்டன்ட் ரிஃப்ரெஷ்மெண்ட் கூட கிடைக்கும். எஸ்பெஷலி சம்மர் டைம்ல டொமேட்டோ ஸ்லைசஸ் ஃபேஸ்ல வச்சா கூலிங் எஃபெக்ட் கிடைக்கும்.
Tired, dull looking skin இன்ஸ்டன்டா ரீவைட்டலைஸ் ஆகும். நேச்சுரல் ஹைட்ரேஷன் கூட கிடைக்கும். ஸ்கின் சாஃப்டா இருக்கும். போர் டைட்டனிங் எஃபெக்ட் கூட இருக்கு. லார்ஜ் போர்ஸ் அப்பியரன்ஸ் ரெடியூஸ் ஆகும். இப்போ பிராக்டிக்கல் யூசேஜ் டிப்ஸ் பார்க்கலாம். டைரக்ட் அப்ளிகேஷன் மெத்தட்ல ஃப்ரெஷ் டொமேட்டோ ஸ்லைசஸ் கட் பண்ணி ஃபேஸ்ல ஜென்டலா ரப் பண்ணலாம். இது குவிக் மெத்தட், டைம் இல்லாத போது யூஸ் பண்ணலாம். ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ஷன் மெத்தட்ல டொமேட்டோ பிளெண்ட் பண்ணி ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி காட்டன் பேட் யூஸ் பண்ணி ஃபேஸ்ல அப்ளை பண்ணலாம். பல்ப் மெத்தட்ல டொமேட்டோ மேஷ் பண்ணி டைரக்டா ஃபேஸ்ல அப்ளை பண்ணலாம். இது திக் கன்சிஸ்டன்சி இருக்கும், பெட்டர் கவரேஜ் கிடைக்கும்.
ஃப்ரீக்வன்சி வைஸ் வாரத்துக்கு இரண்டு முதல் மூன்று முறை யூஸ் பண்ணலாம். டெய்லி யூஸ் பண்ணா ஓவர் எக்ஸ்ஃபோலியேஷன் ஆகலாம். அதனால மாடரேட் ஃப்ரீக்வன்சி மெயின்டைன் பண்ணுங்க. சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. ஃப்ரெஷ் டொமேட்டோஸ் யூஸ் பண்ணுங்க. ஸ்டோர்டு ஜூஸை அவாய்ட் பண்ணுங்க. அப்ளிகேஷன் டைம் ஃபிஃப்டீன் முதல் டுவெண்ட்டி மினிட்ஸ் எனஃப். அதுக்கு மேல வைக்க வேண்டாம். கோல்ட் வாட்டர்ல வாஷ் பண்ணுங்க. ஹாட் வாட்டரை அவாய்ட் பண்ணுங்க. இந்த சிம்பிளான நேச்சுரல் ரெமெடி ஃபாலோ பண்ணா எக்ஸ்பென்சிவ் ப்ராடக்ட்ஸ் வாங்காம வீட்லயே பியூட்டிஃபுல் ஹெல்த்தி ஸ்கின் மெயின்டைன் பண்ணலாம். தக்காளி எல்லா ஸ்கின் டைப்ஸ்க்கும் சூட்டபிள். சைடு எஃபெக்ட்ஸ் கம்மி. Cost effective solution. ரெகுலரா ஃபாலோ பண்ணா டெஃபினட்டா பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நேச்சுரல் பியூட்டி கேர்ல தக்காளி ஒரு வண்டர்ஃபுல் இன்கிரீடியன்ட். இதை நம்ம டெய்லி ஸ்கின் கேர் ரொட்டீன்ல இன்க்ளூட் பண்ணி பெனிஃபிட்ஸ் என்ஜாய் பண்ணுங்க.